நான் ரஜினி சாரோட திருநெல்வேலியில் ரஜினி ரசிகர் மன்ற பொருளாளர். வந்து அவரோட ஹம்பிள்னஸ்க்கு நான் பெரிய ஃபேன்.
சுதீர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு இசையமைப்பாளரும் நடிகருமாகிய விஜய் ஆண்டனி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த பேட்டியில் அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. சுதீர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் விஜய் ஆண்டனியை பார்த்து என்னென்னா, நீங்கள் வளர்ந்து வந்த காலகட்டத்தில் உங்களுடைய இளமை பருவத்தில் பள்ளி கல்லூரிலாம் படிக்கும்போது அப்போது சினிமாக்கள் பார்த்து வளர்ந்த நேரத்தில் எந்த நடிகர் மேலேயாவது உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு, ஒரு மோகம் கொண்டு நீங்கள் இருந்திருக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது கண்டிப்பாக அப்படின்னு விஜய் ஆண்டனி அவர்கள் சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் நம்ம எல்லாருக்கும் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸுக்கெலாம். அது மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னென்னா, நான் ரஜினி ரசிகர் மன்ற பொருளாளராக இருந்திருக்கேன் அப்படிங்கிறார். திருநெல்வேலியில் ஒரு இடம், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படத்துடைய பெயரை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு பேர், அதாவது முத்து ரஜினி ரசிகர் மன்றம் அப்படின்னோ அல்லது அண்ணாமலை ரஜினி ரசிகர் மன்றம் அப்படின்னோ ஏதோ ஒரு பேர் ஒன்று வரும். அந்த பேர் எனக்கு இப்போ எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. அந்த திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அந்த ரஜினி ரசிகர் மன்றத்தினுடைய பொருளாளராக நான் வந்து இருந்திருக்கேன் அப்போவே அப்படிங்கிறத விஜய் ஆண்டனி அவர்கள் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போவும் நான் அவருடைய ஹம்பிள்னஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன். எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய புகழ் பேர் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் ஏகப்பட்ட மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருந்ததற்கு பிறகும் ஒவ்வொரு நாளும் மைண்ட்லேருந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு மனிதராக ஹம்பிளாக அவர் வெளியில் வர்றது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன் அப்படின்னு விஜய் ஆண்டனி அவர்கள் சொல்கிறார். எல்லாருமே சூப்பர் ஸ்டாரை விரும்பக்கூடியவங்க சொல்லக்கூடியது இதே வார்த்தை தான். எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாரை ஒரு நடிகராக ஒரு கலைஞராக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோ அதை தாண்டி ஒரு மனிதராக அவருடைய பண்பு நலன்கள் தான் பல பேரை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஈர்த்திருக்கு. அப்படி ஈர்க்கப்பட்ட மனிதர்களில் விஜய் ஆண்டனி அவர்களும் ஒருத்தர் அப்படிங்கிறது இந்த பேட்டியை பார்க்கும்போது தெரியுது. அதேமாதிரி சூப்பர் ஸ்டாருடைய ரஜினி ரசிகர் மன்ற பொருளாளராக அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறதும் நமக்கு நல்லா தெரியுது. நீங்கள் விஜய் ஆண்டனி அவர்களுடைய இந்த பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.